பலாப்பழமும் தக்காளியும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க.
என்ன இன்னும் இவனை காணோம்? டெய்லி கரெக்டான டைமுக்கு நம்ம கூட விளையாட வந்துருவானே. இவனுக்காக எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது? அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். வரலன்னா அவனை வீட்லயே போய் என்னன்னு கேட்போம். இன்னும் காணுமே, போய் பார்க்கலாமா? போலாம். ஓ, அவனுக்கு புது ஃப்ரெண்டு கிடைச்சனால்தான் அவன் நம்ம கூட விளையாட வரலையா?
சோகமா பலாப்பழம் தான் வீட்டுக்கு போகுது. என்ன பலாக்குட்டி, சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்ட? என்ன முகம்லாம் ஒரு மாதிரி வாடி போயிருக்கே?
அம்மா, தக்காளி இன்னைக்கு என் கூட விளையாடவே வரல. அவனுக்கு புதுசா மாம்பழம்னு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கு. அவன் கூட அவன் விளையாடிட்டு இருக்கான். என்ன அவன் மறந்துட்டான்.
நீ ஃபீல் பண்ணாத, அம்மா உனக்கு பஜ்ஜி சுட்டு தரேன். மறுநாள் தக்காளி பலாப்பழத்துக்காக வெயிட் பண்ணுது. நண்பா, நேத்து ஏன் நீ விளையாட வரல?
போ, நீ என்கிட்ட பேசாத. நேத்து நான் உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணேன் தெரியுமா? நீ வரவே இல்ல. அதுக்கப்புறம் நான் உன் வீட்டுக்கு வந்து பார்த்தா உன் புது ஃப்ரெண்டு கூட நீ விளையாடிட்டு இருந்த.
ஆமா, எனக்கு புது ஃப்ரெண்டு கிடைச்சிட்டாங்க. அவனை பாத்தியா, எவ்வளவு அழகா இருக்கான், கலரா இருக்கான். அவன் தோலும் ஏன் தோல் மாதிரி சாஃப்டா இருக்கு. உன் கூட விளையாடினா உன்னை உன் மேல இருக்க முள்ளெல்லாம் எனக்கு குத்துது. அதனால நான் ஒரு நாள் வரல. அதுக்கு ஏன் இப்படி கோச்சிக்கிற?
அப்படியா? அப்ப நீ இனிமேல் நீ அவன் கூடயே விளையாடு. நான் வீட்டுக்கு போறேன். எங்க அம்மா நேத்து எனக்கு பஜ்ஜி சுட்டு கொடுத்தாங்க. இன்னைக்கும் நான் போய் சாப்பிட போறேன்.
வருத்தமா பலாக்குட்டி தான் வீட்டுக்கு போகுது. பலாக்குட்டி, இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு முகம் வாடி இருக்கே. நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பலாக்குட்டி தான் அம்மா கிட்ட சொல்லுது. அம்மா பலாக்குட்டிக்கு பஜ்ஜி சுட்டு கொடுக்குறாங்க. ஆனா தக்காளி சொன்ன வார்த்தை பலாக்குட்டிக்கு மனசுல இருந்தனால நம்ம சாப்பிட்டா இன்னும் குண்டாயிருவோமோ, நமக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடைக்க மாட்டாங்களா, நம்ம கூட விளையாட வரமாட்டாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பலாக்குட்டி பஜ்ஜி வேணான்னு சொல்லுது. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட அம்மா அந்த சின்ன பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கணும், அவங்க பண்ற தப்ப அவங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பலாக்குட்டிக்கு போக விருப்பமே இல்லை. ஆனா அம்மா சொல்றாங்க, உன் ஃப்ரெண்டு தானே, அவனை மன்னிச்சிடு, நீ போ, அவங்க கூட போய் விளையாடு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. பலாக்குட்டியும் தன் நண்பர்கள் கூட எல்லாத்தையும் மறந்து விளையாட போறான். மறுநாள் தக்காளியும் மாம்பழமும் பலாக்குட்டி வீட்டுக்கு வராங்க. இவங்க மூணு பேரும் மலை மேல விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போ மூணு பேருமே உருண்டு வந்து கீழே விழுந்துருவாங்க. ஆனா அதுல தக்காளிக்கும் மாம்பழத்துக்கும் செம்ம அடி பட்டிருக்கும். ஆனா பலாப்பழத்துக்கு ஒரு அடி கூட பட்டிருக்காது.
அம்மா, நாங்க மூணு பேருமே கீழே விழுந்தோம். எங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப அடிபட்டுச்சு. ஆனா பலாக்குட்டிக்கு மட்டும் அடியே படல. பலாக்குட்டி ரொம்ப ஸ்ட்ராங் இல்ல? என்னைக்குமே யாரையுமே உருவத்தை வச்சோ கலரை வச்சோ கிண்டல் அடிக்க கூடாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் தனிப்பட்ட திறமைகள்னு ஒண்ணு இருக்கும். கடவுளுடைய படைப்புல எல்லாரும் ஒண்ணுதான். தாம் பண்ண தப்ப தக்காளி நினைச்சு பார்க்கும். அதுக்கப்புறம் பலாப்பழத்தை அது கிண்டல் அடிக்கிறதே இல்லை. அன்னையில இருந்து மாம்பழம், தக்காளி, பலாப்பழம் எல்லாரும் நண்பர்களா சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சாங்க.